அப்பா, நான் எட்டி விட்டுட்டு சாரி சொல்லக்கூடாது.
அடேவிய.
என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? இணையத்துல ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கிற இந்த டாபிக்கை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பேச போறோம். என்ன நடந்தது, யார் மேல தவறு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை முழுமையா பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். கண்டுபிடி கண்டுபிடின்னு ஒரு டாஸ்க்குங்க பிக் பாஸ் வீட்ல. காய்கறி எல்லாம் வந்து இப்ப கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, முள்ளங்கி இப்படி ஒவ்வொரு காயும் வந்து டேபிள் மேல வச்சிருவாங்க. ஆப்போசிட்ல இருக்கிற ரெண்டு டீம்ல ஒவ்வொரு ஆளை வர வச்சுட்டு ரெண்டு பேர்த்தோட கண்ணையும் நல்லா இறுக கட்டிடுவாங்க. டக்குன்னு பிக் பாஸ் கேரட் அப்படின்னு சொன்னா அந்த கேரட்ல யார் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு கையை தூக்குறாங்களோ அவங்க தான் அந்த கேம்ல ஒரு பாயிண்ட் எடுக்கிறாங்க. இந்த டாஸ்க்ல கானா வினோத் அவரை வந்து நம்ம விக்கல்ஸ் விக்ரமான கேப்டன் வந்து கொஞ்சம் அப்படி நகர்த்தி ஒரு மாதிரி ரெண்டு பேர்த்தையும் சரியான ஆங்கிள் நிக்க வைக்கணும். அதுக்காக விக்ரம் வந்து தள்ளிட்டு வரும்போது கானா வினோத்தோட அவர் வந்து கைப்பற்றுச்சா இடிச்சிட்டாரான்னு தெரியல. அந்த இடத்துல நல்லா கவனிச்சு பாருங்க. Dhivya கணேஷ் வந்து என்ன பண்றாங்கன்னா எட்டி வந்து கானா வினோத்தை உதை.
அப்பா
சாரி அண்ணா.
அந்த செகண்ட் வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், ஐயோ அப்படின்னு வந்து கானா வினோத்தை கத்துறதை பார்க்க முடியுது.
அப்பா
சாரி அண்ணா.
அவர் ஒரு செகண்ட் வலி தாங்க முடியாம அப்பா அப்படின்னு அந்த இடத்துல பயங்கரமா கத்திருப்பாரு. இதை நேர்ல பார்த்த சாண்ட்ரா, அவங்க தான் வந்து அந்த டாஸ்கோட ஜட்ஜு. சாண்ட்ரா சொல்றாங்க, முதல்ல Dhivya தான் எட்டி உதைச்சா, அப்ப Dhivyaவோட கொலுசு சத்தம் எனக்கு நல்லா கேட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க, Dhivya வந்து கானா வினோத் அவரை எட்டி உதைக்கும் போது ஒரு சவுண்டு கேட்டுச்சு, அது கொலுசு சத்தமா அப்படிங்கிறத இந்த செகண்ட் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கானா வினோத் கத்துனதுக்கு அப்புறம் Dhivya வந்து சொல்றாங்க, சாரி அண்ணா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே கானா வினோத் எட்டி உதைச்சிட்டு அப்புறமேல் சாரின்னு சொல்லக்கூடாதுமா
அப்பா,
சாரி அண்ணா.
அடேவிய.
நான் எட்டி விட்டுட்டு சாரி சொல்லக்கூடாது.
அப்படின்னு சொல்லிட்டு அவரு அடுத்த செகண்ட் அந்த இடத்துல வந்து திரும்ப உதைச்சு இப்படி எத்தி விட்டுட்டு நான் சாரின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க மக்களே, விக்கல்ஸ் விக்ரம் தள்ளிட்டு வரும்போது கானா வினோத்தோட கைப்பற்றுது, ஜஸ்ட் இடிச்சிடுறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தா அடுத்த செகண்ட் வந்து எட்டி Dhivya வந்து கானா வினோத்தை உதைச்சதா இருக்கட்டும், திரும்ப கானா வினோத் அவரை உதைச்சு தெரியுதா சாரி கேட்காதீங்க, ஒரு விஷயத்த செஞ்சுட்டு அப்புறமேல் சாரி கேட்கறதுல அதுல ஒரு சரி இல்லை அப்படின்னு சொல்றாரு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க, இந்த பிக் பாஸ் வீட்ல இந்த மொமெண்ட்ல யார் மீது தவறு, ரெண்டு பேர்த்துல யார் செஞ்சது தவறு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ இந்த செகண்ட் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களை, நானும் தெரிஞ்சுக்கிறேன். பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட் நம்மளோட சேனல் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.